அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். இன்று நாம் திருப்பாவை பாடல் அமுதத்தின் 15வது பாசுரத்தை பற்றி பாடி விளக்கம் காண வந்திருக்கிறோம். இப்பாடல் மூன்றாம் ஐந்தின், அதாவது 15வது இறுதிப்பாடல். 10 அடியவர்களை எழுப்பும் வகையால் அமைந்த 6 முதல் 15 வரையிலான பாசுரங்களில் இதுவே இறுதியான பாசுரம். முந்தைய பாசுரங்களில் இருந்து சற்றே மாறுபட்டு இறையடியாரோடு உரையாடும் வகையில் அமைந்த பாசுரம் இது. இறை அனுபவத்தை விட இறை அடியாரோடான அனுபவமே பெரிது என்று சொல்லும் பாசுரம். திருப்பாவையின் சாரம் என்று அமைந்த பாசுரம். இப்பாசுரம் மிகவும் ஆழமான உட்பொருள் கொண்டது. திருப்பாவையில் திருப்பாவை இப்பாசுரம் என்று இறையாளர்களால் கொண்டாடும் இதன் உட்பொருளை முற்றும் முழுதுமாய் யாராலும் என்றைக்கும் உணர்வும் உணர்விக்கவும் முடியாது என்று சொல்கிறார்கள். இறை நெறியில் சேர்ந்தும் சம்சாரத்தில் சிக்கித் தவிக்கும் அடியவர்களுக்கு இறைவனை அடைந்து பேரின்பம் பெறுவதற்கு ஏற்ற எளிய வழி இறையடியாருடன் ஒன்றாய்க்கூடி இறையடியார் சரிதங்களை கேட்டு இறை நாமங்களைச் சொல்லி இறைவனின் இயல்புகளை போற்றி பாடி சரணம் புகுதலே என்பதை ஆசிரியர் வாய்மொழியாக கூறும் விதத்தில் ஒரு விளக்கம் சொல்கிறார்கள். வைணவ அடியார்களின் அடையாளமாகவும் அதை சொல்லுகிறார்கள். வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இருக்க வேண்டும், எழுத்துக்களில் வலிமை இருக்க வேண்டும், எண்ணங்களில் தூய்மை இருக்க வேண்டும். அதற்கு இப்படிப்பட்ட வார்த்தைகள் வரிகள் அனைத்தும் இருந்தால்தான் திருப்பாசுரம் சுவைப்படும். பாடுவோர் மனதில் ஸ்வரம் வரும், கேட்போர் மனதில் இனிமைப்படும். திருப்பாவை படித்து தேனினும் இனிய கருத்துக்களை எடுப்பதற்கு ஆர்வம் வரும் என நினைத்து ஆண்டாள் பாசுரத்திற்கு அழகு தொடுக்கின்றாள். இரு தோழியர்கள் உரையாடும் அழகினை இந்த பாசுரத்தில் நாம் படித்து மகிழ்ச்சி காணுவோம். எம்பெருமான் நாராயணன் அருள் பெறுவோம். இதோ பாசுரம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்றழையின் மீன் நங்கை மீர் போதருகின்றேன். வள்ளையுன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதேனா ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தென்னிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். எல்லே எங்கள் தோழியே, உரிமையால் ஏற்பட்ட வார்த்தை கடுமையை எல்லே எலே எலே என்பதற்கு என்பதாக திரிந்து நெல்லை சீமையில் இன்றும் புழங்கும் சொல்லாக இருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம் என்றோ. மிகவும் உரிமையோடு பழகும் ஒருவரை குறிப்பிட்டு விழிப்பதற்கு இச்சொல்லாடல்.
தோழியருள் இருக்கும் நட்பின் ஆழத்தால் வெளிப்பட்ட வார்த்தை. அது மட்டுமன்றி உள்ளிருக்கும் கோபிகை வெளியே இருக்கும் ஆண்டாள் குழுவினரை காட்டிலும் வயதில் குறைந்த சிறுமி. எனவே அன்பும் உரிமையும் கலந்து பயன்படுத்திய விழியாகும் இது. இளம் கிளியே, கடுமையை மாற்றிக்கொண்டு சமாதானப்படுத்தும் விதத்தில் நயமாக அழைத்தல். கண்ணன் இந்த கோபிகையை முத்தமிட்டு இதழ் ரசம் பருகியதால் சிவந்த வாயுடையவள் என்றும் காதல் ரசம் மிகுந்த ஒரு பொருளையும் கூறுவார்கள். அது மட்டுமில்லை, இதுவரை 14 கோபிகளை உறக்கத்திலிருந்து எழுப்பியாகிவிட்டது. இந்த வீட்டு கோபிகைதான் கடைசி. இனி கண்ணனுடைய மாளிகைக்கு செல்ல வேண்டும் என்று பரபரப்பாக இருப்பதால் இன்னும் என்ன நீயும் தாமதிக்கிறாய், வந்து சேர்ந்து கொள்ளம்மா என்று முதலில் கடுமையாகவும் பின்னர் இவள் ஒரு சிறுமியாயிற்றே கடுஞ்சொல் தகாது என்று கொஞ்சலாகவும் அழைக்கிறாள் ஆண்டாள். உள்ளிருக்கும் கோபிகையும் தன்னுடைய இனிமையான குரலால் கண்ணன் நாமத்தை பாடிக்கொண்டிருப்பது அவளை கிளி என்று சொல்ல வைக்கிறது. சில்லென்று அழையேன் மீன் நங்கையீர் போதர்கின்றேன். உள்ளே இருக்கும் கோபிகை உறங்கவில்லை. முந்தைய கோபிகையின் வீட்டில் பங்கைய கண்ணானை பாடு என்றதை கேட்ட இந்த கோபிகை ஒரு கிளியைப் போலவே கண்ணனுடைய நாமங்களை பாடிக்கொண்டிருக்கிறாள். அதற்கு இடையூறாக இவர்கள் பேசுவது உள்ளதால் பெரியோர்களாகிய நீங்கள் இப்படி கடுமையாக பேசி அழையாதீர்கள், வருகிறேன் என்கிறார். வல்லை உன் கட்டுரைகள் உன் சாமர்த்தியமான பேச்சை கேட்க வரவில்லை என்பது மேலோட்டமான பொருள். ஆண்டாளின் காலத்திற்கு பின்வந்த கடையாழ்வாரின் வாக்குவன்மையை பற்றி ஞான திருஷ்டியால் அவள் அறிந்திருப்பதை குறிப்பால் உணர்த்துகிறது. பண்டே உன் வாயறிதும் என்ற சொல்லாடல். வல்லீர்கள் நீங்களே, நீங்கள் தவறிழைத்த போதிலும் நானேதான் ஆயிடுக, கடுஞ்சொல் பேசி குற்றம் புரிபவள் நானே என்று ஒப்புக்கொள்கிறேன். மானிடர்க்கென்று பேச்சுப்படின் உயிர் வாழ இல்லேன் கொள்ளும் பயனன்றில்லாத கொங்கதன்னை கிழங்குடும் அள்ளி பறித்திட்டவன் மார்பிலிருந்து என் அழலை தீர்வேனே என்பது போன்ற கடுமையான ஆண்டவனை எச்சரித்துவள் ஆண்டாள். ஆனால் அவளோ திருமங்கை ஆழ்வாரை வல்லை உன் கட்டுரைகள் என கூறி பேச்சில் வல்லவர் நீங்கள் என்று சொன்னதை மறுக்க புகுந்த திருமங்கையார் 4000 திவ்ய பிரபந்தத்தில் மிக அதிகமாக 1361 பாசங்களை இயற்றியவர் இவரே என்பதனால் நானேதான் ஆயிடுக என்று ஒப்புக்கொள்கிறாராம். சரி என்று தன்னையே அப்படி ஏற்றுக்கொள்வதாக ஒரு கற்பனை. நானேதான் ஆயிடுக என்ற வரியினை பெரியோர்கள் மிகவும் கொண்டாடுகிறார்கள். தன்னை தாழ்த்தி பிறரை உயர்த்துவது என்கிற குணம் உயர்ந்த இறையடியாளரின் தன் அடையாளம். ராமன் நாடு துறந்து காடேக காரணம் தான் வந்து கைகேயின் வயிற்றில் தசரதாக மைந்தனாக பிறந்ததே என்று பரதாழ்வான் தன்னையே தாழ்த்தி சொல்லும் ராமாயணத்தின் உருக்கமான காட்சியை இங்கு ஒப்பு நோக்கலாம். ராமனுக்கு ஏற்பட்ட துன்பங்களுக்கு எவ்வாறு பரதன் தன்னையே பொறுப்பாக சொல்லுகிறானோ அப்படிப்பட்ட எளிமையோடும் பணிவோடும் இறை பக்தியோடும் தன்னை தாழ்த்தி கொள்ளுகின்றவரே இறைவனின் பார்வையில் மிகவும் உயர்வானவர் என்பது கருத்து.
ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, இந்த ஆயர்பாடியில் உள்ள பெண்களில் நீ மட்டும் என்ன விதிவிலக்கா? எங்களோடு கூடி நோன்பிருக்கவா? இறையடியார்கள் மற்றவரையும் இறை அனுபவம் பெற தூண்டுவதே பணியாக இருப்பார்கள். தான் இழந்த காதலை திரும்பப் பெற தலைவன் தலைவிக்கு எழுதும் கடிதம் வடிவிலான இலக்கியமே மடல் இலக்கியம். மடல் இலக்கியம் பெண்டிற்குரியதல்ல என்ற தமிழின் இலக்கணத்தை மீறி வடமொழியின் இலக்கணத்தை ஒட்டி தம்மை பெண்ணாக பாவனை செய்து கொள்ளும் ஆழ்வார்களுள் ஒருவரான திருமங்கையார் தனது தலைவனாம் பெருமாளை குறித்து சிறிய திருமடல், அதாவது 155 வரிகள் கொண்டது, பெரிய திருமடல் 297 வரிகள் கொண்டது போன்றவற்றைகளை எழுதினார். அதையே ஆண்டாள் இங்கு குறிக்கிறாள் போலும். எல்லாரும் போந்தாரோ, உள்ளிருப்பவள் மிக சிலர் மட்டுமே கண்ணனை அனுபவிக்கலாம் என்ற தீய எண்ணம் அற்றவள். எல்லோரும் ஒன்றாகச் சேர்ந்து கண்ணனை காண வேண்டுமென எண்ணுபவள். ஆகவே தான் எல்லோரும் வந்துவிட்டார்களா என்று கனிவுடன் கேட்கிறாள். இறையடியார் வகுப்பு பேதங்களின்றி எல்லோரும் வர வேண்டும் என்று அன்போடு எதிர்பார்ப்பவர்கள். போந்தனார் போந்து எண்ணிக்கொள். திருமங்கையாழ்வாருக்கு முன்னமே மற்றுமுள்ளவர்கள் அவதரித்து ஆழ்வார்கள் பன்னிருவர் என்கிற கணக்கை பூர்த்தி செய்வதால் இச்சொல்லாடல் பொருத்தமே. வல்ல ஆனை, வலிமை பொருந்திய யானை கம்சனின் படையில் இருந்த கொலையா பீடத்தை குறிக்கும். இப்பாசுரத்தோடு கோபிகளான அடியார்களை துயிலெழுப்புவது நிறைவடைகின்றது. ஆகையால் மதுராவிற்கு வந்து கம்சனின் படை யானையை கொன்று மல்லர்கள் சாணுர முஷ்டிகளை வதைத்து இறுதியில் கம்சனையும் கண்ணன் அழித்தான் என்பதை குறிக்கிறாள். அடுத்த பாசுரம் முதல் கண்ணனுடைய வீட்டைச் சேர்ந்தவர்களே எழுப்ப வேண்டுமே. ஆபரிவை செய்தறிவார் அஞ்சன பா மாலை போலே என்று பெரிய திருமொழி பாசுரம் போல் தமது பல பாசுரங்களில் யானையை கொன்ற லீலையை திருமங்கையாழ்வார் கொண்டாடுவதால் இக்குறிப்பு அவரை உணர்த்துகிறது. மாற்றார் எதிரிகள் மாற்றழிக்க வல்லானை. கண்ணபிரான் பகைவரை கண்டால் இன்று போய் நாளை வா என்ற ராமனைப் போல் இல்லாமல் ஒரு பேச்சு பேச மாட்டான். வெட்டொண்டு துண்டிரண்டாக்கி முடித்திடுவன். உள்ளத்தில் தீய எண்ணங்களை களைந்து எதிரிகளை அழிக்கும் வல்லமை பொருந்தியவன் என்பது உட்பொருள். பரந்தாமனின் குணங்களில் மிகவும் குறிப்பிடத்தக்கதான மாறு செய்பவர்களது செருக்கை வெகு அழகாக அடக்குபவன் என்பதை காட்டுகின்ற லீலைகளுள் கோவர்தன மலையை குடையாக பிடித்த கதை மிகச் சிறந்தது. மாறு செய்த இந்திரனுக்கு ஒரு தீங்கும் இழைக்காமலேயே கண்ணன் அவனது கர்வத்தை அடக்கினான். இங்கே இறைவனது பொறுமையின் குணம் வெளிப்படுகின்றது. திருமங்கையாழ்வாரும் இக்கதை மிகவும் பிடித்தமானது. தமது பெரிய திருமொழியை முடிக்கும்போது குன்றமெடுத்து ஆனிரை காத்தவன் தன்னை என்றார். திருநெடும் தாண்டகத்தை முடிக்கும் போதும் குன்றெடுத்த தோளினானே என்றே முடிக்கிறார். எனவே இந்த லீலையைத்தான் அவள் குறித்தாள் போலும். மாயனை ஐந்தாம் பாசுர குறிப்பு, பெரும் எதிரிகளை அழிக்கும் வல்லமை பொருந்தியவனாயினும் ஒரு பிள்ளையை போன்று குறும்பு செய்து அவன் அன்பர்களை மயக்குபவன். வல்லானை என்பதற்கு தனக்கு சமமானவன் என்று பொருள். பகவான் கிருஷ்ணனுக்கு சமமாக யாரை சொல்ல முடியும்? ஆனால் அப்படி ஒருவன் தன்னை கிருஷ்ணனுக்கு சமமாக நினைத்து அட்டகாசம் செய்து கொண்டிருந்தான். அவன் பேர் பவுண்டரக வாசுதேவன். அவன் கிருஷ்ணன் போல வேஷம் போட்டுக்கொண்டு சங்கு சக்கரங்கள் மரக்கட்டையால் பண்ணி அவற்றை கைகளில் கட்டிக்கொண்டு மரகருடனை பண்ணி அதற்கு வர்ணம் அடித்து அதில் யந்திரத்தை பொறித்து விட்டான். பிறகு அந்த கருடன் மேல் அமர்ந்து கொண்டு, நான் தான் கிருஷ்ணன், என்னைத்தான் எல்லோரும் பூஜிக்க வேண்டும். ஆனால் துவாரகையில் ஒருவன் என்னைப் போல வேஷம் போட்டுக்கொண்டு தான் தான் தெய்வம் என்று அனைவரும் தன்னையே வழிபட வேண்டும் என்று சொல்லி திரிந்து கொண்டிருக்கிறானாம். அவனை யாரும் நம்பிவிடாதீர்கள், அவனுடைய கர்வத்தை நான் அடக்கிவிடுகிறேன் என்று அடிக்கடி கூச்சல் போட்டு யாரையுமே நல்ல காரியங்களையும் தெய்வ வழிபாடுகளையும் செய்ய முடியாதபடி தொல்லை கொடுப்பானாம். தேவ ரிஷியான நாரதர் எப்படியோ தந்திரம் பண்ணி அவனை கிருஷ்ணனோடு சண்டை போடுவதற்கு இழுத்து கொண்டு வந்து விட்டார். அவன் மர கருடனை கிருஷ்ணன் இருக்கும் இடத்திற்கு கொண்டு வரச் சொல்லி அதில் ஏறிக்கொண்டு ஆண்டிகள் ஊதுவது போன்று சங்கை எடுத்து ஊதினான். பவுண்டரகன் கோபத்துடன், உன் கருடனுக்கு என் கருடன் தோற்றவன் அல்ல, உன் சங்கு சக்கரங்களுக்கு என் ஆயுதங்களான சங்கு சக்கரங்கள் தோற்றவை அல்ல, உனக்கும் நான் தோற்றவன் அல்ல, உனக்கு வெட்கமாக இல்லையா? என் எதிரில் என்னை பார்த்த பிறகும் சங்கு சக்கரங்களை கையில் வைத்து கொண்டிருக்கிறாயே, கீழே போட்டுவிடு என்று ஆணவத்துடன் பேசினான். உனது சக்கரத்தை என் மேல் போட்டால் அதை பொடி பொடியாக ஆக்கிவிடுவேன் என்றும் கர்ஜித்தான். உடனே கிருஷ்ணர் தன் சக்கராயுதத்தை அவன் மேல் பிரயோகித்தார். பகவானுடைய சக்கராயுதம் அவனுடைய தலையை அறுத்தது. இப்படி தனக்கு சமமாக நினைத்து கொண்டிருந்த பவுண்டரக வாசுதேவனை அழித்தவர் கிருஷ்ணன். இதைத்தான் கண்ட ஆண்டாள் வல்லானை கொன்றானே என்று கூறுகிறாள். அடுத்ததாக ஆண்டாள் மாற்றானே மாற்றழிக்க வல்லானே என்கிறாள். மாற்றாரை என்பது மாற்று கருத்துக்களை, அதாவது கெடுதலான எண்ணங்களை உடையவர்களை அழிக்க மாட்டாராம். மாறாக அவருடைய கெடுதலான எண்ணங்களை அழிப்பதில் வல்லவராம். ஆனால் அவர் அப்படி நம் மனதில் மாயையினால் ஏற்பட்ட கெடுதலான எண்ணங்களை அழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று நாங்கள் அவர் புகழை பாடி வந்திருக்கிறோம். நீயும் சீக்கிரம் எழுந்து வா என்று ஆண்டாள் தன்னுடைய பிரியத்துக்கு உரிய தோழியை அழைக்கிறார். தன்னிடம் மிகுந்த பிரியம் கொண்டுள்ள ஆண்டாளை இனியும் வாசலில் காத்திருக்க வைக்கக்கூடாது என்று எண்ணியவளாக அந்த தோழி எழுந்து வருகிறாள். இத்துடன் இந்த பாசுரத்தின் விளக்கத்தை முடிக்கிறேன். இனி இன்னொரு பாசுரத்துடன் இன்னொரு நாள் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.